அவர் ராமதாஸுக்கு இன்னும் திமுக மேலே இருக்கிற அந்த மோகம் குறையல. திமுக முடியாதுன்னு சொல்லி கூட எப்படியா துண்டை போட்டு சீட்டை பிடிக்கலான்னு பார்க்குறாரு. விசிக்கு அங்கே இருக்கிற வரைக்கும் திமுக கதவை திறக்க போகிறது இல்லை. திமுகவும் கதவை அடைச்சதுன்னா அப்புறம் நீங்கள் என்டிஏக்கு வந்தால் உங்களுக்கு அங்கே மரியாதை இருக்காதுன்னு அன்புமணி சொல்லிட்டாராம். ராமதாஸ் கேட்குறதா இல்லை. பாமக திமுக கூட்டணி போகிறது ஐம்பது சீட் கொடுப்பாங்களா?
கொடுக்க மாட்டாங்க.
அஞ்சு தான் கொடுப்பாங்க. அஞ்சு அதிகம்.
அங்கே இப்போ இருக்கிறவங்களுக்கே சண்டை, சீட்டு.
இவர்களுக்கே சண்டை. காங்கிரஸ் வந்து டபுளாக கேட்குது. ஸோ எங்கே போனாலும் பாமக அஞ்சு சீட்டு மேலே கிடைக்காது. யார் கூட பேச்சு நடத்தணும்னு ஒரு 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 கேள்வி வரும்.
ஆமாம் சார்,
அன்புமணியோடையா பெரியவர் ராமதாஸோடையா? அன்புமணிகிட்ட போனால் ராமதாஸ் வேண்டாம் பாரு, ராமதாஸ்கிட்ட போனால் அன்புமணி வேண்டாம் பாரு. அன்புமணி வந்து இது கட்சி தலைவர் பதவியிலேருந்து நீக்கப்படுகிறார்னு போடலையே.
தலைவர். ஏன்னா அவருக்கு பவர் கிடையாது.
நீ இல்லாத போகிற கையில் எடுத்துக்கின்னு வேண்டாம் வெறுப்பா, நாலு கட்சி கிடையாது. நீ அப்பா பையன் சண்டை வேறு, கட்சி ஃபவுண்டர் தலைவர் சண்டை வேறு. அப்புறம் என்ன நீங்கள் வந்து திராவிட கட்சிகளை சொல்ல முடியும் அப்படின்னு கேட்டார் அன்புமணி.
ஏன்னா இப்போ திமுக எப்படி ஒரு குடும்ப கட்சின்னு சொல்கிறோம், அதே பேர் தான் இப்போ வந்து பாமக பேரும்.
அவன் குடும்ப, இது பெரிய குடும்ப கட்சின்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேரில் தவறு அதிகமாக பண்ணுறது டாக்டர் ராமதாஸ் தான். தவறு வந்து அன்புமணி பண்ணலன்னு சொல்ல, ஆனால் அன்புமணி ரொம்ப அடங்கி போகிறார் பாவம். இதுக்கு மேலே அடங்கி போகிறதுக்கு அவருக்கு வந்து மனசு இருக்குமா? இப்போ இனிமேல் பாமக உடையுமா உடையாதாங்கிற முடிவு எடுக்க வேண்டிய பொறுப்பு டாக்டர் அன்புமணிகிட்ட தான் இருக்குது.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட மூத்த பத்திரிகையாளர் பிரகாஷ் எம் சாமி சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சித்திரை முழு நிலவு மாநாடு நடந்திருக்கு. சின்ன டாக்டருக்கும் பெரிய டாக்டர் தான் மிகப்பெரிய சண்டைன்னு பேசிட்டு இருக்காங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
பரிதாபகரமான நிலைமையில் பா பாமக அப்படி தான் சொல்லணும். ரெண்டு டாக்டர் மத்தியில் சண்டை வந்தால் கட்சிக்காரன் நோயாளி ஆகிட்டான். இப்போ சரி, இது என்னென்னா ஈகோ பிரச்சனை. அவர் அன்புமணியை தலைவராக்கினதுக்கு பிறகு கூட அன்புமணியை சுதந்திரமாக செயல்பட முடியலன்னு நான் நான் கேள்விப்பட்டேன். என்னோடய நண்பர்கள் பாமகவில் இருக்காங்க, அவங்களாம் சொல்கிறாங்க.
ஓகே சார்.
ஜி கே மணி இருந்தபொழுது ஜி கே மணி டம்மி தலைவராக இருந்தார். இதுக்கு முன்னாடி இருந்த தலைவர் எல்லா ராமதாஸ் மாதிரி சும்மா கையெழுத்து மட்டும் போட்டு ஒரு பேருக்கு டம்மி தலைவராக இருந்தார்.
எல்லா டெசிஷனும் ராமதாஸ் சார் எடுப்பாங்க.
அது அவங்க கட்சியோட உள் உள் கட்சி விவகாரம், நம்ம தலையிட வேணாம். அன்புமணி தலைவராக வந்தாவிட்டு அவர் கௌரவ தலைவராக மாறிட்டார். ஜி கே மணி ஜி கே இவர் வந்து தலைவராக வந்தார்.
ஜி கே மணி மாதிரி டம்மியாக அன்புமணி இருப்பார்னு எதிர்பார்க்க முடியாதுங்க. அவர் டாக்டர், மத்திய மந்திரியாக இருந்தார், நல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சவர், உலக நாடுகளுக்கு பலது போயிட்டு வந்திருக்காரு. அவர் கட்சியை கையில் எடுத்துக்கினார். இந்த அளவுக்கு அவர் கட்சியை கண்ட்ரோல் பண்ணுவார்னு ராமதாஸ் நினச்சி கூட பார்க்கல. கட்சி நல்லா தான் நல்லா தான் வளர்ந்துட்டுருக்கு.
Okay sir.
நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வளரணும்னா அது மக்களோட செல்வாக்கு வந்தால் தான் முடியும். அன்புமணி சொல்கிறாரா, நம்ம பாஜக கூட்டணியில் போனால் நல்லது, அதிமுக கூட்டணி போனால் நல்லது, நமக்கு வந்து ஒரு பத்து இருபது சீட்டு கிடைக்கும், எம்பி சீட்டும் மோடி வாங்கி கொடுப்பாரு, மத்திய மந்திரி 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 சபையில் இடமும் கிடைக்கும். அதுக்கு டாக்டர் ஐயா சொல்கிறாரா, உனக்கு மந்திரியாக இருந்தால் எனக்கு முக்கியம் இல்லை, எனக்கு ஓணுங்கிறது எனக்கு ஓணும், எனக்கு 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 வர வேண்டியதெல்லாம் வரணும், எனக்கு வர வேண்டியதெல்லாம் வரணுன்னா ஒன்று அதிமுக இல்லை திமுக. அதிமுக கொடுக்காது, திமுக கொடுக்க தயாராக இருக்குது, திமுக பக்கம் போகலான்னு பார்க்குறான். ஆனால் திமுகவில் என்ன சிக்கல்னா விசிகே இருக்கிறதுனால வேலைக்கு ஆகாது, அங்கே போகிறதில்ல. விசிகே நாளைக்கு ஒரு கால் விஜய் பக்கம் போனார்னா அப்போ துண்டை போட்டு இடம் பிடிக்கலாம். ஆனால் இந்த ரெண்டு பேரோட சண்டை அப்பட்டமாக கட்சிக்கார மத்தியில் ஒரு கவலையை உருவாக்கியிருக்கு. என்னடா டாக்டர் இந்த மாதிரி பேசுகிறாரு. ஆனால் கட்சியில் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீத கட்சி தொண்டர்கள், தலைவர்கள், ரெண்டாம் கட்ட தலைவர்கள் டாக்டர் அன்புமணி பக்கத்தில் தான் நிற்கிறாங்க. ராமதாஸ் பக்கத்தில் ஒரு பத்து அஞ்சு பேர் பத்து பேர் தான் இருக்காங்க, அது யாரும் இல்லை. ஏன்னா கட்சியோட எதிர்காலம்னு பார்த்தீங்கன்னா இளைஞரான அன்புமணி கையில் தான் கட்சியோட எதிர்காலம் இருக்குது.
Okay sir.
அவர் தான் அவர் தான் கட்சி அடுத்த தலைவர். இப்போ அடுத்த இது லீடர்ஷிப் அவர் கையில் தான் இருக்குது. இவர் என்ன பண்ணார், கலைஞர் மாதிரி கடைசி கடைசி வரைக்கும் ஸ்டாலின்ட்டு கொடுக்காம இருந்தாருன்னா பரவாயில்ல. இவர் அவசரப்பட்டு கொடுத்துட்டார். கொடுத்துட்டு இப்போ அவர் சொன்ன பேச்சுக்கு இவர் கேட்கணும், எப்படி கேட்பார்?
சார் அதான் சார் இந்த இடத்துல எனக்கு முக்கியமான கொஷின் என்ன இருக்குன்னா, இப்போ வந்து two thousand twenty one elections எடுத்துக்கிட்டா இப்போ வந்து பிஜேபி அண்டு பாமக ரெண்டு பேருமே அதிமுக கூட்டணியில் தான் இருந்தாங்க. அப்படின்னும் போது பிஜேபியோட அதிகமான சீட்ஸை வந்து பேரம் பேசி வாங்கினவங்க அவங்க ஒரு ஸ்ட்ராங்கான பொசிஷனில் இருந்தாங்க பாமக. இப்போ அந்த பொசிஷனுக்கு அவங்க இல்லை அப்படின்னும் போது ராமதாஸ்க்கு என்ன நோக்கு தோணுதுன்னா, நம்ம வந்து ஒருத்தர்கிட்ட ஒரு பதவியை கொடுத்துருக்கோம், அவர் வந்து கரெக்டான வேலையை செய்யலையா அப்படின்ற கொஷினில் தானே அவர் வந்து அவரை கொஷின் கேட்குறாரு.
அப்போதைக்கு இப்போதைக்கு பாமக எப்படி இருக்குது, வளர்ந்துருக்கா இல்லையாங்கிறது நம்ம பேச்சில் முடிவு பண்ண முடியாதுங்க. மக்களோட வாக்குகள் எண்ணிக்கையில் தான் முடிவு பண்ண முடியும்.
அதான் சார் அதோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எங்கன்னா கட்சியோட பேரம் பேசுவோம்ல சார். இப்போ வந்து பாம் இப்போ வந்து பாஜக வளர்ந்துருக்குன்னு எல்லாத்துக்குமே தெரியுது. பாஜக வந்து போன முறை கொடுத்த இருபது சீட்டுக்கு நிற்க மாட்டாங்கன்னு நல்லாவே தெரியும். அப்படின்னும் போது பாமக அவங்களோட சீட் வந்து குறையிறத வந்து மக்கள் எப்படி
பாமக குறையும்னு சொல்ல மாட்டேன், பாமக அதே சீட் கொடுக்கலாம்.
அதே சீட் ஆனால் எக்ஸ்ட்ரா இன்க்ரீஸ் பண்ணி கே வாங்கினா தானே.
இப்போது இப்போ நான் என்ன கேள்விப்பட்டேன்னா, அதிமுக கிட்ட பாஜக கூட்டணி நூறு சீட்டு கேட்டிருக்கு.
ஓகே
முதல்ல பாதி பாதி கேட்டாங்களாம், முடிய நூறு கேட்டிருக்காங்க. நூறில் என்னன்னு நாங்கள் எல்லாம் நாங்களே பார்த்துக்குறோம். பாமகவுக்கு ஜி கே வாசனுக்கு, விஜயகாந்துக்கு நாங்களே எல்லாம் கொடுத்துக்கிறோம்.
G K O P S
நீங்கள் வந்து மீதி டூ தேர்ட்டி ஃபோரில் ஒன் தேர்ட்டி ஃபோர் நீங்கள் போட்டி போடுங்க.
one thirty four.
அது எடப்பாடி சொல்கிறேன், ஒன் தேர்ட்டி ஃபோர்லாம் போட்டி போட, ஒன் சிக்ஸ்டி கொஞ்சம் நாங்கள் போட்டி போட முடியாது, அறுபது எழுபதுனா கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ அந்த அறுபது எழுபதில் உள் ஒதுக்கீடு பாமகவுக்கு விஜயகாந்துக்கு எல்லாம் வரும்பொழுது கண்டிப்பாக குறைதாங்க வரும். சரி, நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். நீங்கள் டிஎம்கே கூட்டணி பக்கம் போகிறீங்க, ஒரு ஒரு உதாரணத்துக்கு வச்சுப்போம்.
Okay
PMK திமுக கூட்டணி போகிறது ஐம்பது சீட் கொடுப்பாங்களா?
கொடுக்க மாட்டாங்க.
அஞ்சு தான் கொடுப்பாங்க, அஞ்சு அதிகம்.
அங்கே இப்போ இருக்கிறவங்களுக்கே சண்டை சீட்டு.
இவர்களுக்கே சண்டை. காங்கிரஸ் வந்து டபுளாக கேட்குது. விடுதலை சிறுத்தைகள் வந்து நாங்கள் தான் அடுத்த துணை முதலமைச்சர், எல்லாம் போஸ்டர்லாம் போஸ்டர்லாம் வருங்கால முதலமைச்சர் அப்படிலாம் போட்டு ஸ்டாலினை சீண்டாங்க. ஸோ எங்கே போனாலும் பாமக அஞ்சு சீட்டு மேலே கிடைக்காது. ஆனால் பா ஜ தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்தால் சீட் கொஞ்சம் கூட கிடைக்க வாய்ப்பு உண்டு. ஆனால் ராமதாஸ் சீட்டை மட்டும் எதிர்பார்க்கல, இன்னும் பல விஷயங்களை எதிர்பார்க்குறாரு. அது ஜெயலலிதா இருந்தபோது சஃபயர் சஃபயர் தியேட்டர் பில்டிங் கொடுத்தாருங்க. அந்த மாதிரிலாம் இப்போ எதிர்பார்க்க முடியும்.
ஓகே
இப்போ கட்சி நடத்தவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் இல்லைன்னா அடுத்த ஆள் போயிட்டே இருக்கான். இப்போ அவங்கள நம்பி யாரும் கட்சி நடத்தலை. இப்போ பாமக வந்து பணம் கேட்டால் கூட முடியாதுன்னு சொல்லுவார் ஸ்டாலின். ஏன்னா கட்சி செலவை நான் பார்த்துக்கிறேன், ஜெயிக்க வைக்கிறேன் அப்படின்னு தான் சொல்கிறாரு. கட்சிக்கு பணம் கொடுத்து கூட்டணியில் வைக்கிற காலம்லாம் மலையேறி போச்சு.
கூட்டணி.
எந்த கட்சியும் அந்த மாதிரி கிடையாது, எது காங்கிரஸும் கிடையாது. தேர்தலில் நாங்கள் செலவு பண்ணி ஜெயிக்க வைக்கிறோம், அவ்வளோதான். முன் வைப்பு தொகை டெபாசிட் மாதிரி கொடுக்குறதுலாம் கிடையாது.
ஓகே
ராமதாஸ் இன்னும் அந்த காலத்துலேயே இருக்கார். எனக்கு என் கட்சிக்கு இது வேணும், அது வேணும், இது வேணும், ஓப்பனாக பணம் தான் கேட்குறார். ஒன்றும் தெரிஞ்ச விஷயந்தான். அது என்ன ஆகி போச்சு, அன்புமணிக்கு இது பிடிக்கல. அன்புமணி சொல்கிறாங்க, ஏன்பா பேரை கெடுக்கிறீங்க, ஆல்ரெடி நம்ம கெட்ட பேர் ஆகிடுது, ஒரு ஒரு தேர்தலையும் அணிக்கு அணி மாறுறோம் மாறுறோம்னு ஜனங்க பேசுகிறாங்க, ஸ்டெடியாக ஒரே அணியில் இருப்போம் அப்படின்னு. அவர் ராமதாஸுக்கு இன்னும் திமுக மேலே இருக்கிற அந்த மோகம் குறையல. திமுக முடியாதுன்னு சொல்லி கூட எப்படியா துண்டை போட்டு சீட்டை பிடிக்கலான்னு பார்க்குறாரு. விசிக்கு அங்கே இருக்கிற வரைக்கும் திமுக கதவை திறக்க போகிறது இல்லை. திமுகவும் கதவை அடைச்சதுன்னா அப்புறம் நீங்கள் என்டிஏக்கு வந்தால் உங்களுக்கு அங்கே மரியாதை இருக்காதுன்னு அன்புமணி சொல்லிட்டாராம். ராமதாஸ் கேட்குறதா இல்லை. இந்த போர் எப்போ ஓயுன்னு தெரியல. இன்னும் தேர்தலுக்கு எட்டு மாதம் ஒம்பது மாதம் இருக்குது. இது என்டிஏக்குள்ளே வந்தாங்கன்னா பெட்டர், இல்லைன்னா அவங்களுக்கு தான் கஷ்டம்.
சரி, இப்போ வந்து பாமக பொசிஷன் எடுத்துக்கிட்டால் அந்த கட்சியோட தலைவராக இருக்கிறது அன்புமணி தான். அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, ராமதாஸ் நான் வந்து உனக்கு த த- தலைவர் பதவியை நானே எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான விஷயம் பண்றாரு. அவர் வந்து எந்த பொசிஷன்ல இருந்து தலைவராக மாறினார்னா பாமகவோட இளைஞரணி தலைவராக இருந்து அந்த பொசிஷனுக்கு இப்போ முக்குந்தனை கொண்டு வந்து வைக்கிறது, அது என்ன இன்ஃபர்மேஷனை என்ன செய்தியை வந்து அவங்க தொண்டர்களுக்கும் கட்சிகளுக்கும் சொல்றாரு?
இல்லைங்க, டாக்டர் ராமதாஸ் பெரியவருக்கு வந்து சௌமியா கட்சியில் ஆக்டிவாக இருக்கிறது பிடிக்கல.
Okay sir.
அவருக்கு தேர்தலில் சீட் கொடுக்க வேணாம் கூட முதல்ல சொன்னாங்களாம். ஆனால் பாஜக சொல்லி இல்லை, எங்களுக்கு வந்து ஒரு லேடி கேண்டிடேட் தேவை, சௌமியா வேணும், அது இல்லாமல் தருமபுரி ஏரியா வந்து பிஎம்கே பெல்ட்டு, லேடி சப்போர்ட் நிறையா இருந்தால் பெட்டர்னு. வேண்டா வெறுப்பாக தான் சௌமியாவுக்கு அவர் வந்து முக்கியத்துவம் கொடுத்தார் ராமதாஸ். அவருக்கு பிடிக்கவே இல்லை அந்த அம்மா நின்று. அதுக்கப்புறம் கட்சியில் வந்து முக்கிய பொறுப்பு ராமதாஸ் எடு அன்புமணி எடுத்த உடனே சௌமியா நிறையா எல்லா இடத்துக்கும் போக ஆரம்பிச்சிட்டாங்க.
அது இவருக்கு வைத்த கலகிடுச்சு டாக்டர் பெரியவருக்கு. என்னடா அது நம்ம மருமகளை உள்ளே போத்துட்டாங்களே, கட்சியை க தூக்கிட்டு போட்டு என்ன பண்ணுறது அப்படின்னு மூந்தனை உள்ளே இறக்குனார். மூந்தனை உள்ளே இறக்குன்னு அன்புமணிக்கு பிடிக்கல. ஏன்னா ஒரு கட்சியில் அப்பா, மகன், மருமகள், பேரன், அப்புறம் என்ன நீங்கள் வந்து திராவிட கட்சிகளை சொல்ல முடியும் அப்படின்னு கேட்டார் அன்புமணி.
ஏன்னா இப்போ திமுக எப்படி ஒரு குடும்ப கட்சின்னு சொல்கிறோம், அதே பேர் தான் இப்போ வந்து பாமக பேர்.
அவன் குடும்ப, இது பெரிய குடும்ப கட்சின்னு சொல்லுவாங்க, பெரிய குடும்ப கட்சிம்பாங்க. அதனால் நமக்கு மூஞ்சி இல்லாமல் போதே மூந்தன் கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லுங்கள், அப்புறம் எடுத்துக்கலாம், உங்கள் காலத்துக்கு பிறகு மூந்தன் எடுத்துக்கலாம். இல்லை மூந்தன் இப்போயே எடுத்தாகணும். சரி, வயசான வயசான கோவம் வரும், அதெல்லாம் இயற்கை இயற்கை இதெல்லாம் ஏஜினால் வர ரிலேட்டட் மேட்டர். செனிலிட்டின்னு சொல்ல மாட்டேன், அது வந்து கொஞ்சம் பிடிவாத குணம் ஜாஸ்தியாகிடும் வயசானவங்களுக்கெல்லாம். என் பேச்சு இல்லை, பெரியவங்களாம் என் வீட்டில் பார்த்தீங்கன்னா பெரியவங்களாம் சின்னவங்க என் பேச்சு கேட்கலன்னு தான் சொல்லுவாங்க. என் பேச்சு கேட்டு நடக்க மாட்டேங்கிற நீ. சின்னவங்களாம் இப்போ பெரியவங்க பேச்சு கேட்டு நடக்கிற காலத்து இல்லை. இப்போது எல்லாம் அவங்க கற்று தேர்ந்துட்டாங்க. பெரியவங்களோட இது மரியாதை கொடுப்பாங்க, அவ்வளோதான் தவிர பெரியவங்க சொல்கிறபடி கேட்டு நடக்கிறதுலாம் இப்போ இந்த காலம் இந்த காலத்தில் இந்த காலத்து இளைஞர்கள்லாம் அந்த லெவலுக்கு நீங்கள் வச்சுக்க முடியாது. ஸோ அதிமுகவில் கூட்டணி இருந்தால் இவர் கண்டிப்பாக அடுத்த எலெக்ஷனில் அதிமுக தான் வரப்போகிறது. அடுத்த அடுத்த தேர்தல் ஜெயிக்க போகிறது அதிமுக தான். அன்புமணி சொல்கிறாரா, நாளைக்கே ஒரு கூட்டணி மந்திரி சபை வந்தது, நமக்கு தெரியாது, வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது தமிழ்நாட்டில். திமுக கூட்டணி மந்திரி சபை நீங்கள் திமுகவில் சேர்ந்து கூட்டணியில் ஜெயிச்சா கூட உங்களுக்கு கூட்டணி மந்திரி சபை இடம் கிடைக்க போகிறது இல்லை. திமுக வந்து மைனாரிட்டி கவர்மெண்ட் நடத்துமே தவிர எதிர்கட்சிக்கு யாரும் கொடுக்க போகிறது இல்லை. ஆனால் அதிமுக அப்படி இல்லை. அதிமுக மைனாரிட்டியாக வந்து ஒரு அரசாங்கம் அமைச்சதுன்னா நமக்கு ஒரு சீட்டாக ஒரு மந்திரியாக நமக்கு கொடுப்பார், கண்டிப்பாக கொடுப்பார். அப்போ நம்ம கட்சியை வளர்க்குறதுக்கு பெட்டராக இருக்கும்னு ஒரு லாங் டேர்ம் பிளான் போடுறார் அன்புமணி. என்ன போடுறாரு, தமிழ்நாட்டிலையும் கூட்டணியாக மந்திரி சபை மந்திரி சபை வந்தால் நமக்கு ஒரு சீட் கிடைக்கும், ஒரு மந்திரி கொடுப்பாங்க. ஒரு டெல்லியில் நான் மந்திரி ஆகிட்டேன்னா டெல்லி மந்திரி, தமிழ்நாட்டில் ஒரு மந்திரி டெல்லியில் வந்து தமிழ் கட்சி நல்லா வளர்க்க முடியும், வளர்த்து எடுத்துகிட்டு போகிறேன், என்கிட்ட ஒழுங்கா நான் பண்ணி காட்டுறேங்கிறான். அன்புமணிக்கு அதில் அதில் நம்பிக்கை இல்லை.
சரி, இப்போ இப்போ ராமதாஸ்க்கும் அன்புமணி ராமதாஸ்க்கும் இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து மேடையில் ஒரு ஒரு காட்டமான விமர்சனம் கிடையாது. இதுக்கு முன்னாடியே இந்த பிரச்சனை வந்து வெடிச்சிருக்கு. அப்படின்னும் போது இத்தனை நாளாயே இதை வந்து தனியிலனா அங்கே இருக்கிற தொண்டர்களோ இல்லை மற்ற கூட்டணி கட்சிகளோ அதை எப்படி பார்ப்பாங்க? அது அவங்களுக்கு ஒரு பின்னடைவு தானே.
கண்டிப்பாங்க. இப்போது இப்போ கூட்டணின்னா யார் கூட பேச்சு நடத்தணும்னு ஒரு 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 கேள்வி வரும்.
ஆமாம் சார்.
அன்புமணியோடையா பெரியவர் ராம்தாஸோடையா? அன்புமணிகிட்ட போனால் ராம்தாஸ் வேண்டாம் பாரு, ராம்தாஸ்கிட்ட போனால் அன்புமணி வேண்டாம் பாரு. ஸோ இப்போ கட்சிக்காரன் குழப்பம் அடைகிற மாதிரி ஆளும் கட்சி, எதிர்கட்சி, என்டிஏ எல்லாமே குழப்பத்தில் இருக்குது. இப்போது இந்த குழப்பத்தை திமுக பயன்படுத்த பார்க்குது, கட்சியை ரெண்டாக உடைக்க பார்க்குது.
ஓகே சார். எதிர்கட்சி அப்படிதான்.
எதிர்கட்சி அப்படி தான், அது அவங்க வேலை, நீங்கள் குறை சொல்ல முடியாது. அப்படி நீங்கள் உங்கள் நீங்கள் ஒத்துமையாக இல்லைன்னா எதிர்கட்சி உடைக்க தான் உடைப்பான், அது அவன் வேலை, நீங்கள் குறை சொல்ல முடியாது. திமுக உடைச்சதுன்னா பாமக ரெண்டாக போச்சு வச்சுங்க, இருக்கம்னு இருக்கவே இப்போவே பெரிய பெரிய கட்சி இல்லை, அது இன்னும் பெரிய லெவலில் வளரல. முப்பது வருஷமாக இருந்தால் கூட இன்னும் ஜாதி கட்சி மாதிரி தான் இருக்குது. அன்புமணினால் ஓரளவுக்கு இதுக்கு பாப்புலாரிட்டி வந்திருக்கு, யூத்தெல்லாம் வந்திருக்காங்க, இளைஞர்லாம் வந்திருக்காங்க, நல்லா கொஞ்சம் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாரு. நீ கட்சியை ரெண்டாக உடச்சிங்கன்னா அப்பா ஒரு ஒரு விங்கு, மகன் ஒரு விங்குன்னா வச்சுங்க, அப்போ வந்து எப்படி இருந்தாலும் அன்புமணி தான் ஜெயிப்பார், அது ஒன்றும் டவுட் கிடையாது. அந்த மாதிரி ஆகிறதுக்கு டிஎம்கே தூண்டில் போட்டுருக்கு. திமுகவின் இந்த முயற்சி பலிக்குமா பலிக்காதாங்கிறது இன்னொரு ஆறு எட்டு மாதத்தில் போனால் நமக்கு தெரிஞ்சிடும்.
சரி, இப்போ வந்து வன்னியர் சங்கமோ இல்லை வன்னியர் மக்களோ எடுத்துக்கிட்டால் அவங்க வந்து ராமதாஸ் ஒரு ஐக்கானாக பார்க்குறாங்க. அப்படின்னும் போது அவர் சொல்கிறத தானே முக்கியமான விஷயமா எடுத்துப்பாங்க. இப்போ வந்து அன்புமணிக்கு வந்து ஒரு அவருடைய ஆளுமைக்கே அவர் கொஸ்டின் கேட்கும்போது அப்போ அன்புமணி வந்து அன்புமணி ஆளுமையை வந்து ராமதாஸே கொஸ்டின் கேட்குறாருன்னா அப்போ அன்புமணிக்கு அந்த ஆளுமை இல்லையான்னு சொல்லிட்டு அவங்க நினைக்க தோணும்ல அவங்களுக்கும்.
கலைஞர் வந்து கடைசி வரைக்கும் முதலமைச்சராக இருந்தார்.
ஆமாம் சார்.
கலைஞரை நீங்கள் ராமதாஸை கம்பேர் பண்ணவே முடியாது. கலைஞர் ஒரு ஆளுமை, தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்தார், கடைசி வரைக்கும் முதலமைச்சராக இருந்தார். அவர் வந்து உடல் குன்றியது வரைக்கும் அவர் நல்லா ஆக்டிவாக தான் இருந்தார்.
அவர் தான் கட்சியோட தலைவராகவும் இருந்தார்.
அதனால் அவர் தான் அவரை மீறி ஒன்றும் ஸ்டாலினால் ஒன்றும் பண்ண முடியல, ஸ்டாலினால் ஒன்றும் பண்ண முடியல. துணை முதலமைச்சராக்குனார். அப்போ கூட அப்போ கூட ஒரு ஓரளவுக்கு அவருக்கு மோட்டிக்கா லிமிட்டெட் பவர்ஸ் ஸ்டாலின் கொடுத்தார். That is இந்த குதிரையன்றது கட்சி ஆட்சி ரெண்டையும் தன் கையில் வச்சிருந்தவர் கலைஞர்.
ஆமாம் சார்.
இங்கே வந்து கட்சியும் இல்லை ஆட்சியும் இல்லை. கட்சி பையன்கிட்ட போயிடுச்சு, ஆட்சி இன்னும் எப்போ வரும்னு தெரில. ஸோ பெரியவருக்கு வந்து கட்சியில் மரியாதை இருக்கான்னா அவர் மரியாதை காப்பாற்றிக்க வேண்டியது அவர் பொறுப்பு. இந்த மாதிரி நூறு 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 தடவை பேசினாங்கன்னா கட்சிக்காரெல்லாம் விட்டு அன்புமணி பக்கம் சேர்ந்துடும். அன்புமணியை ஒரு முடிவு எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பார். ஏன் எத்தனை நாளைக்கு அவர் பொறுத்துட்டு இருக்க முடியும்? எங்க அவர் கட்சி தலைவருங்க.
ஆமாம் சார்.
நீங்கள் கட்சி தலைவரை நீக்குவதும் நீக்காததும் உங்கள் இஷ்டம். ஆனால் அதுக்கு ஒரு முறை இருக்குது. நாலுலேருந்து நீ வராது ஆஃபீஸ்க்குன்னு சொல்ல முடியாது சொல்ல முடியாது.
ஆனால் அவர் அப்படி தான் சொல்கிறாரு.
அப்படி தான் சொல்கிறார். என்ன பண்ணோம்? பொதுக்குழு செயற்குழு கூட்டி நான் தான் வந்து அன்புமணியை நியமித்தேன், இப்போ அன்புமணி எடுக்க போகிறேன், முகுந்தனை தலைவராக போட போகிறேன், இல்லை ஜி கே மணி தலைவராக போட போகிறேன்னு அவர் அனௌன்ஸ் பண்ணி நேஷ்னல் கமிஷன் எலெக்ஷன் கமிஷனுக்கு ரிப்போர்ட் அனுப்பணும், தேசிய கட்சிக்கு ரிப்போர்ட் அனுப்பணும்.
ஆமாம் சார்.
இல்லைன்னா எப்படி ஒத்துப்பாங்க?
அதான் சார், இப்போ வந்து ராமதாஸோட இந்த செயல்கள் வந்து அந்த கூட்ட அந்த மக்களுக்கோ இல்லை பாமக சார்ந்த ஒரு ஒரு கூட்டணி கட்சிகளுக்கோ எந்த அளவுக்கு ஒரு சங்கடத்தை ஏற்படுத்துது?
ரொம்ப சங்கடத்தை ஏற்படுத்துது. ஏன்னா திடீர்னு நீ வேண்டாம் அப்படின்னா இது வந்து ஜனநாயகம் இல்லை. நான் நாளைக்கு நாலுலேருந்து நீ வரக்கூடாது, நீ கட்சிக்காரன் இல்லை, நீ கட்சி தலைவர் இல்லைன்னு சொல்கிறதுக்கு வீட்டில் வேணால் நீ என் மகன் இல்லைன்னு சொல்லலாம். கட்சிங்கிறது பொது கட்சி, அது வந்து தேர்தல் கமிஷனால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி. தேர்தல் கமிஷன் நீங்கள் பதில் போட்டிங்களா, லெட்டர் போட்டிங்களா? அன்புமணி வந்து இது கட்சி தலைவர் பதவியிலேருந்து நீக்கப்படுகிறார்னு போடலையே.
தலைவர். ஏன்னா ஒரு பவர் கிடையாது.
பவர் கிடையாது. நீ இல்லாத பவர் கையில் எடுத்துக்கின்னு வேண்டாம் வெறுப்பா, நாலு கட்சி கிடையாது. நீ அப்பா பையன் சண்டை வேறு, கட்சி ஃபவுண்டர் தலைவர் சண்டை வேறு.
Okay sir.
இவர் கட்சியோட நிறுவனர் தலைவர் ரெண்டு பேருக்குள்ள சண்டை, அப்பா பிள்ளை சண்டையாகிடுச்சு.
ஃபவுண்டர் நிறுவனர்.
இப்போ அது என்ன, அது அப்பா பிள்ளை சண்டை, நீ கட்சி தலைவர் கிடையாது, உன்னை தூக்கிட்டேன் அப்படின்லாம் வாயா வாயா வார்த்தை பண்ணுறாரு. ஸோ இது வந்து பாமக என்ற கட்சிக்கு கஷ்டகாலமான ரொம்ப கஷ்டகாலம். ஏன்னா வந்து மக்கள் வந்து வன்னிய சொந்தங்கள் ஓரளவுக்கு பாமக மதிக்க தொடங்கியது காரணமே அன்புமணி போன்ற இளைஞர்கள்லாம் வந்ததுக்கப்புறம் தான். ராமதாஸுக்கு மதிப்பு இல்லைங்கல்ல, மதிப்பு இருக்குது. ஆனால் இப்போ இருக்கிற யூத்தெல்லாம் அன்புமணி தான் ஒரு ஐக்கானாக பார்க்குறாங்க, ஒரு மாடலாக பார்க்குறாங்க. மாடலாக பார்க்கும்போது நீங்கள் உள்ளே உள்ளே வந்து உள்ளே பூந்து குழப்பி விட்டு சண்டை மூட்டி விட்டு இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்கள் கட்சியோட எதிர் நீங்கள் எதுக்கு கட்சி ஆரம்பிச்சிங்களோ அதை நோக்கம் பலன்லாம் போயிடுமே. பாமக எதுக்கு ஆரம்பிச்சிங்க? பாட்டாளி மக்கள் கட்சி ஏன் ஆரம்பிச்சிங்க? வன்னியர்லாம் பெரிய போஸ்ட் வரணும், நிறைய ரெக்க வரணும், மந்திரி ஆனோம், முதலமைச்சர் ஆனோம், துணை முதலமைச்சர் ஆனோம், மத்திய அமைச்சர் ஆனோம் தான் ஆரம்பிச்சிங்க. அந்த நோக்கத்திலேருந்து ஏன் நீங்கள் தவிர்த்து போகிறீங்க? இப்போ அந்த நோக்கத்துலேருந்து பிரிஞ்சு போகிற மாதிரி யாருது? நீங்கள் சண்டை போட்டு கட்சி ரெண்டாக போச்சுன்னா யார் நாளைக்கு உங்களை மதிப்பா அப்படிங்கிறது என்ன வந்து இதில் ரெண்டு பேரில் தவறு அதிகமாக பண்ணுறது டாக்டர் ராமதாஸ் தான். தவறு வந்து அன்புமணி பண்ணலன்னு சொல்ல, ஆனால் அன்புமணி ரொம்ப அடங்கி போகிறார் பாவம். இதுக்கு மேலே அடங்கி போகிறதுக்கு அவருக்கு வந்து மனசு இருக்குமா? இப்போ இனிமேல் பாமக உடையுமா உடையாதாங்கிற முடிவு எடுக்க வேண்டிய பொறுப்பு டாக்டர் அன்புமணிகிட்ட தான் இருக்குது, நாட் ராமதாஸ் இல்லை.
சரி சரி இப்போ ராமதாஸ் வந்து இப்போ வந்து சௌமியாவை கொண்டு வரும்போது ஒரு த தப்புன்னு சொல்கிறோம்ல சார். அந்த இடத்துல வந்து அன்புமணியே நான் என்னுடைய ஒய்ஃபை வந்து இவ்வளோ சீக்கிரம் அரசியலில் வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டிசிஷன் எடுக்கும்போது அவர் வந்து வரவேற்கிறாரு. அப்படின்னும் போது இன்னொரு பவருக்கு இன்னொரு முகுந்தலாவை கொண்டு வரும்போது அவர் வந்து ஒத்து ஒத்துழப்பு போகணும்ல. அப்படின்னும் போது இங்கே வந்து யார் வந்து குடும்ப கட்சியாக மாற்றுறாங்க அப்படின்ற கொஸ்டின். அவர் ரெண்டு பேருமே குடும்ப கட்சியாக தான் மாற்றிட்டு இருக்காங்க.
இல்லை, அன்புமணி வந்து சௌமியா என்ஜிஓ பண்ணுறாங்க, நிறைய என்ஜிஓ ஆக்டிவிட்டி பண்ணுறாங்க. அதெல்லாம் பெண்கள் முகம் அந்த கட்சிக்கு தேவை. எல்லா கட்சியிலையும் பெண்கள் இருக்காங்க. பாமக திலகபாமான்னு ஒரு அம்மா இருக்காங்க, அவங்க ட்ரெஷரர், பொருளாளர் திலகபாமா.
ஆமாம்.
இருந்தாலும் சௌமியா அன்புமணிக்கு இருக்கிற பாப்புலாரிட்டி அந்த கட்சியில் யாருக்கும் கிடையாது. ஏன்னா அவங்க நல்லா பேசக்கூடியவங்க, நல்லா என்ஜிஓ நல்லா பண்ணுறாங்க, பொதுநல தொண்டாற்றுறாங்க. அது இல்லாமல் கட்சியில் வந்து சௌமியா போட்டி போட்டதுக்கு காரணமே கட்சி அவர் நாமினேட் பண்ணப்போ தானே போட்டி போட்டாங்க. அப்போ அப்போயே கட்சி உறுப்பினர் ஆகிட்டாங்களா அவங்க?
ஆனால் அப்போ வந்து அன்புமணி வந்து குடும்ப வாரிசு உள்ள வருதுன்னு விமர்சனம் வைக்கல, முகுந்தனை கொண்டு வரும்போது மட்டும் அதை வைக்கிறாருன்னு.
இல்லை இல்லை, சௌமியா உள்ளே வந்து கட்சியோட சப்போர்ட் தானே வந்தாங்க.
ஆமாம்.
தேர்தலில் போட்டி போடும்போது கட்சி சாதித்தது இல்லை. அப்போ கட்சிக்காரன் தான், கட்சிக்காரங்களாம் மாறினதுக்கப்புறம் அவங்க என்ன ஆக்டிவிட்டி பண்ணால் என்ன தப்பு? அவங்க என்ன நாலு இடத்துல போய் பேசினாலும் தப்பா? கட்சிக்காரன்ற முறையில் நீங்கள் அவங்களை ஏற்றுக்கொண்டீர்கள். இப்போது தேர்தலில் போட்டி போடாமல் சசிகலா மாதிரி இருந்தாலும் நீங்கள் சொல்லலாம் எக்ஸ்ட்ரா கான்ஸ்டியூஷனல் அத்தாரிட்டி. இந்த அம்மா சௌமியா என்னங்க உள்ளே வந்துட்டு டாக்டரோட டா டாக்டர் அன்புமணியோட ஒய்ஃபு முறை முறையில் வந்து எல்லாம் வேலை பண்ணுது, பப்ளிசிட்டி தேடுது அப்படின்னு திட்டலாம். அவங்க கட்சி தேர் சார்பாக தேர்தலில் போட்டிட்டு தோத்தாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது கட்சியில். அவங்களையும் முகுந்தன் முன்னா கம்பேர் பண்ண முடியாது. முகுந்தன் இப்போ கட்சிக்கு இப்போ தான் வந்தார். சௌமியா அப்படின்னு ரொம்ப வருஷமாக என்ஜிஓ பண்ணிட்டு வராங்க. ஆனால் சௌமியாவையும் முகுந்தனையும் கம்பேர் பண்ணுறது it's not right.
சரி, இப்போ வந்து அந்த கட்சியில் ஒரு முக்கியமான ஃபேஸ் சொன்னீங்க, அது வந்து திலகபாமா சொல்கிறீங்க. அப்போ திலகபாமா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அன்புமணி வந்து தலைவர் பக்கத்துலேருந்து இந்த மாதிரி சொல்கிற தப்புன்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க மேலேயும் கடுமையான விமர்சனம் அப்போ ராமதாஸ் சைடுலேருந்து வருது இல்லை? இதை நம்ம அப்போ அந்த கட்சியில் ஜனநாயகமே இல்லாத கட்சியை நம்ம எப்படி மக்களை எப்படி பார்ப்பாங்க?
திலகபாமா சொன்னது, திலகபாமா டாக்டர் அன்புமணியை சப்போர்ட் பண்ணுறாங்களா? சப்போர்ட் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியுது கள நிலவரம். திலகபாமா நல்ல தேர்ந்த அரசியல்வாதி, அவங்களுக்கு தெரியும் கட்சி யார்கிட்ட போனால் உருப்பிடும்னு தெரியும் அவங்களுக்கு. ஆனால் அவங்கள வந்து பெண்ணென்றும் பாராமல் இவ்வளோ கடுமையாக தாங்கினாங்க பாருங்கள். அதுக்கு அந்த கட்சியோட வீழ்ச்சியை கா காட்டுறது. ஏன்னா ஒரு கமெண்ட் சொல்லக்கூட உரிமை இல்லை, ஜனநாயக உரிமை இல்லைன்னா அப்புறம் என்ன கட்சி நடத்துறீங்க? அது ஒரு பெண்ணை போய் பெண்ணுன்னு கூட பார்க்காம அவங்கள போய் அசிங்கமாக பேசி த கண்டபடிலாம் பேசி ட்வீட் ட்ரோல் பண்ணி ட்வீட் பண்ணி இதெல்லாம் பண்ணி இதெல்லாம் நல்லா இல்லை. இதெல்லாம் அன்புமணிக்கு பிடிக்கல. அன்புமணி ரொம்ப பொறுமை காக்கிறார். டாக்டர் அன்புமணி ரொம்ப பொறுமை காக்கிறார். என்றைக்கு அந்த பொறுமை எல்லாம் மிடி வெடித்து சிதற போகிறதோ அன்றைக்கி தான் கட்சிக்கு கஷ்டகாலம் வரப்போகுது.
ஸோ உங்கள் நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி.